2026 எப்படி இருக்கும்? நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். ஆனால் 12 மாதங்களும் 12 விதமான அனுபவங்களாக இருக்கும்.
ஓகே.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிகழ்வுகள் ஜோதிட ரீதியாக இருக்குது.
ஓகே.
2026 1/1/2026 பிறக்கும்பொழுது வியாழக்கிழமையில் குருவாரத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் ரிஷப ராசியில் இந்த ஆண்டு பிறக்குது. வெறும் நட்சத்திரத்தை வச்சோ இந்த பிறக்கும் காலத்தை வச்சோ நம்ம சொல்ல முடியாது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இருக்குது. 1/1/2026னாலே திருக்கணிதம் தான், வாக்கிய பஞ்சாங்கம் கிடையாது.
ஆ. ஓகே.
திருக்கணித பிரகாரம் ஜார்ஜியன் கேலண்டர் பிரகாரம் நம்ம 31ஆம் தேதி இரவு ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு எல்லா டிவியும் பார்த்துட்டு யூடியூப்லாம் பார்த்துட்டு நம்ம படுத்துடுறோம்.
ஆமா.
ஸோ அதுவே நமக்கு இதுதான். ஆனால் வாழ்க்கை முறை வந்து இந்த ஜார்ஜியன் கேலண்டருக்கு வந்துருச்சு. ஆகவே திருக்கணிதம் பிரகாரம்தான் அந்த சனி பெயர்ச்சி ஏற்கனவே முடிஞ்சு போச்சு. ஆனால் கோவில்களில் செய்யக்கூடியது முறைப்படி அவங்கவுங்க அந்த கோவில்களில் செய்வாங்க இல்லையா?
ஆமா சார்.
தர்பாரண்யேஸ்வரர் திருநள்ளாறில் வந்து அந்த வழக்கப்படி சனீஸ்வரர் மாறப்போகிறார்.